அரண்மனை ரொம்பவும் பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருந்தது. ஆமாம், அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு போட்டி வச்சுருந்தாரு அரசர். அது என்ன போட்டி அப்படின்னா, உங்களில் சிறந்த அமைச்சர் யார் அப்படி இருக்கவங்களுக்கு தலைமை அமைச்சர் அப்படிங்கிற பதவியை கொடுக்க போகிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாரு அரசர். அதுக்காக நிறைய போட்டி இருக்குது, கவிதை போட்டி இருக்குது, சில தீர்க்க முடியாத வழக்குகள் இருக்கும் இல்லையா, அதுக்கான சிறந்த தீர்வு யார் தருவாங்க அப்படிங்கிற போட்டியெல்லாம் வச்சார். எல்லா போட்டிகள்லுமே கலந்துக்கிட்ட அத்தனை அமைச்சர்களும் ரொம்பவும் சிறப்பாக செயல்பட்டு தங்களுடைய திறமையை காட்டினாங்களா. இதனால் அமைச்சர்களுக்குள்ள யார் சிறந்தவர் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுக்கிறதுல ராஜாவுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் எந்த வழியுமே அவருக்கு கிடைக்கல. ரொம்பவும் சோகமாயிட்டார். சரி, இந்த போட்டியை நாளைக்கும் தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து அரண்மனையிலேருந்து எல்லார்கிட்டேருந்து விடைபெற்று போகிறாரு. அவருக்கு ரொம்பவும் சோகமாக இருக்குது. என்னடா இது, நம்ம சிறந்த அமைச்சரை ரொம்ப சுலபமாக தேர்வு பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா நம்மக்கிட்ட இருக்க அமைச்சர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்களா இருக்காங்க. இவங்களில் யாரு தான் நம்ம தலைமை அமைச்சரை நியமிக்கிறது அப்படின்னு ஒரே குழப்பமாயிடுச்சு. சரி, நம்ம ராஜகுருக்கிட்டேயே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து போகிறாரு. போனதும் ராஜா வந்து ராஜகுரு கிட்ட கேட்குறாரு. அவருக்கு வந்து நடக்கிற சூழ்நிலைலாம் தெரியும் இல்லையா, இதில் கவலைப்படுறதுக்கோ குழப்பம் அடையிறதுக்கோ ஒன்றுமே இல்லை மன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பை நிறைய விதைகளை கொடுக்குறாரு. இந்த விதைகளை நாளை நீங்கள் அரண்மனைக்கு கொண்டு போங்க, அரசவையில் அந்த அமைச்சர்கள்கிட்ட ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு விதைகளை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதை வந்து நல்ல முறையில் பராமரிக்கணும், நல்ல தண்ணி விட்டு உரம் வச்சு நல்லபடியாக வளர்க்க சொல்லுங்கள். வளர்த்து ஒரு 2 மாத இடைவெளியில் என்ன வளர்ச்சி இருக்கோ அந்த செடியில் அதே வளர்ச்சியோட கொண்டு வந்து இந்த செடியை நம்மக்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த போட்டியை அவங்களுக்கு வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவும் அந்த விதைகளை வாங்கிக்கிட்டாரு. அடுத்த நாள் அரசவை கூடிச்சு வந்தாங்க, அமைச்சர்கள் எல்லாம் வந்தாங்க. ஆளுக்கு ஒரு விதையாக கொடுத்தாங்க. அதுக்கு தேவையான உரம், மண் தொட்டி என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே ராஜாவே கொடுத்துட்டாரு. இப்போ அமைச்சர்களோட வேலை என்ன அப்படின்னா, அதுக்கு தண்ணி நேரத்துக்கு ஊற்றணும், அந்த உரம் வைக்கிறது, களை எடுக்கிறது, இந்த மாதிரி பணிகள் மட்டுமே. நாட்கள் ஓடிச்சு. 2 மாதம் ஆச்சு. அந்த 2வது மாத முடிவில் எல்லாரும் இந்த செடியை கொண்டு வந்து காமிக்க வேண்டிய நாளும் வந்தது. எல்லா அமைச்சர்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, தயாராகிட்டாங்க. இதில் வந்து ஒருத்தர் மட்டும் ரொம்ப சோகமாக இருந்தார். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தொட்டியில் எந்த வித மாற்றமும் இல்லை. விதையை வச்சிருக்காரு, ஆனால் செடி வந்ததுக்கான அறிகுறி இல்லை. ஏன் சின்னதாக ஒரு இலை கூட முளைக்கலை அப்படிங்கிறது அவருடைய வருத்தம். என்ன செய்யறதுனே தெரியல.
அந்த நாள் வந்துதான் ராஜா கிட்ட எல்லாரும் விதவிதமான செடிகள் உயரங்களில் கொண்டு வந்து காட்டுறாங்க. 2 மாத பயிர்லையாவது கொண்டு வந்து காட்டுறாங்க. எல்லாரும் ரொம்ப பெருமிதமாக கொண்டு வந்து காட்டுறாங்க. இவர் மட்டும் சரி நம்ம என்னதான் ஆனாலும் நேர்மையாக சந்திச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாரு. எல்லாரும் எல்லாரும் செடியும் பார்க்குறாரு ராஜா, எல்லாரையும் பாராட்டுறாரு. கடைசியில் நிற்கிறாரு, வெறும் தொட்டியோடு நிற்கிறாரு இந்த அமைச்சர். என்ன அமைச்சரே உங்கள் தொட்டியில் ஒன்றுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ராஜா. இல்லை ராஜா, நான் நீங்கள் கொடுத்த விதையை தான் சரியான முறையில் தான் பராமரித்தேன், தண்ணி ஊற்றினேன், உரம் வச்சேன், எல்லாம் பண்ணேன், ஆனால் செடி முளைக்கலை, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் ராஜா ஒரு உண்மையை மற்ற அமைச்சர்களெல்லாம் பின்னாடி இருக்க இருக்கையில் உட்கார சொல்லிட்டு செடி எதுவுமே வளராத ஒரு தொட்டியோடு வந்தார் இல்லையா, அந்த அமைச்சரை தன் பக்கத்தில் கூப்பிடுறாரு. கூப்பிட்டதும் சொல்கிறாரு, நான் உங்ககிட்ட கொடுத்தது எல்லாமே அதாவது வேக வைத்த விதைகள், அதிலிருந்து உங்களால் செடியை முளைக்க வைக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமான செயலே கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் அரச கட்டளை அப்படிங்கிறதுக்காக வேறு செடிகளை நட்டு நல்லபடியாக பராமரித்து கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் இந்த அமைச்சர் மட்டும் என்னுடைய வார்த்தைக்கும் மதிப்பளித்து அதை நல்லபடியாக பராமரிச்சிருக்காரு. இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால என்ன பண்ணியிருக்காரு, நான் கொடுத்த விதை முளைக்கலை அப்படிங்கிறதையும் அதை வந்து நேர்மையாக நம்ம தைரியமாக ராஜா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆகவே தலைமை அமைச்சருக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய நேர்மை அப்படிங்கிறத நான் வந்து நம்ம இந்த அமைச்சர்கிட்ட தான் பார்க்குறேன்னு சொல்லி அவருக்கு தலைமை அமைச்சர் பதவியும் கொடுத்து சிறப்பாக நல்ல கௌரவத்தை கொடுத்து நிறைய பொற்காசுகளையும் விலைமதிப்பில்லா தங்க ஆபரணங்களையும் கொடுத்து கௌரவிக்கிறாரு, பாராட்டுறாரு. ஆமாம், தலைமை அமைச்சரை தேர்ந்தெடுத்தாச்சு. நம்ம வாழ்க்கையில் நம்ம நேர்மையாக இருக்கோம், நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையும் பிரகாசமாக செல்வ செழிப்போடு இருக்கும்.